கோவிட் நைன்டீன் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏன்பா அதெல்லாம் மறக்கிற மாதிரி வேலையாக பார்த்துட்டு போயிருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவோம். இப்போ மறுபடியும் சைனால ஒரு புது வைரஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மனித மெட்டாப்நியூ வைரஸ் வந்து அங்கு பரவி இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதிக அளவில் இந்த வைரஸ் பரவ தொடங்கி இருக்கிறதாம். இந்த வைரஸால மருத்துவமனைகளும் மயானங்களும் நிரம்பி வழிவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் மருத்துவமனையில நிமோனியா மற்றும் நுரையீரல் வெண்மை பாதிப்பு கொண்ட குழந்தைகளாக அதிகம் அனுமதிக்கப்பட்டு வராங்களாம். அதுவும் இந்த வைரஸ் காரணமாக தான். இந்த மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் வந்து இன்ஃபுளுன்சா ஏ, மைக்ரோபிளாஸ்மா நிமோனியா மற்றும் கொரோனா தொற்று உள்ளிட்ட பல வைரஸ்கள் ஒரே நேரத்தில் பரவி வருவதாக அறிக்கைகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகள் தெரிவிக்கின்றன. மருத்துவமனைகளில் கூட்டம் நிரம்பி வழிகின்ற வீடியோக்கள் வந்து வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சுவாச நோய்கள் அதிகரித்து வருகின்ற போதிலும் சீன அரசாங்கமோ அல்லது உலக சுகாதார அமைப்போ அதிகாரப்பூர்வமாக இன்னமும் எந்த எச்சரிக்கையும் வெளியிடவில்லை. இருந்தாலும் சீனாவினுடைய அரசு கண்காணிப்பு குழுவை அமைத்து பாதிப்புகளை கண்காணித்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதன்மையாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் இந்த தொற்றுகள் பாதிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஸ்மா அல்லது சிஓபிடி போன்ற பிரச்சனைகளை கொண்டவர்கள் கடுமையான அபாயங்களை எதிர்கொள்றாங்களாம். காய்ச்சல், இருமல், சளி போன்ற அறிகுறிகள் தென்படுகின்றன. சில நோயாளிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. பெரும்பாலும் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறதாக. மறுபடியும் முகக்கவசம், சமூக இடைவெளி, இதை பற்றியெல்லாம் பேச ஆரம்பிக்க போகிறோம். அவதானமாக இருப்போம்.